ஊரீம் தும்மீம். இப்ப ஊரீம் தும்மீம் என்ற சொல் வேதத்தில் மொழி பெயர்க்கப்படவில்லை. எபிரேய மொழியான இந்த ஊரீம், இந்த தும்மீம் அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை தமிழ் வேதகம் அப்படியாக எபிரேய வார்த்தைகளாகவே கொண்டுள்ளது, மொழி பெயர்க்கப்படவில்லை. ஊரீம் என்றால் என்ன, தும்மீம் என்றால் என்ன, அது எப்பொழுதிலிருந்து பயன்பாட்டுக்கு வந்தது, அதனுடைய பயன்பாடு என்ன, இது எப்பொழுது காணாமற் போனது, இது எப்பொழுது வழக்கம் இல்லாமல் போனது, இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஊரீம் எந்த ஒரு எபிரேய சொல் எடுத்தாலும் அதை அர்த்தம் இருக்கும், அதில் உள்ள உள்ள நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கும். ஊரீம்னா என்ன, தும்மீம்னா என்ன, எல்லாமே இம் இம்னு முடியுதுல, ஊரீம் தும்மீம் அப்படின்னு முடியுதுல, இம் இம்னு முடிஞ்சா அது பன்மையில முடியுதுன்னு அர்த்தம். இப்ப உதாரணமாக கனி கனிகள், காய் காய்கள் அப்படின்னு வருது இல்லையா? அதே போல ஈப்ரூல இம் இம்னு முடிஞ்சா பன்மையில முடியுதுன்னு அர்த்தம். அதே போல ஓர் அப்படின்னா ஊ ஓர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஓர்னா வெளிச்சம், ஓர்னா வெளிச்சம். அப்ப ஊரீம், ஊரீம்னா என்னது? வெளிச்சங்கள், தீபங்கள், ஜோதிகள் அப்படின்னு அர்த்தம். முக்கியமா ஒளி, வெளிச்சம், ஜோதி, தீபம்லாம் எதை வெளியிடுகிறது? ஒளியை வெளியிடுகிறது. சரிங்களா? அப்ப ஊரீம்னா என்ன அர்த்தம்? ஒளி அப்படின்னு அர்த்தம். தும்மீம், தும், தும் அப்படின்னா என்ன அப்படின்னா பூரணம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பூரணங்கள், இம் பன்மையில முடிகிறதுனால பூரணங்கள் அப்படின்னு அர்த்தம். ஒன்றுக்கொன்றும் எதிர்பாடு கிடையாது. நல்லா கவனிக்கணும், ஒன்றுக்கொன்று எதிர்பாடு, இது நல்லது இது கெட்டது அப்படி கிடையாது, ரெண்டுமே பரிபூர்ணமான கற்கள். இப்ப ஊரீமோட முதல் எழுத்து ஈப்ரூல முதல் எழுத்து என்ன அப்படின்னா ஆலஃப், ஆலஃப்ல ஆரம்பிக்குது. தும்மீமோட முதல் எழுத்து ஈப்ரூவோட கடைசி எழுத்தான டவுல ஆரம்பிக்குது. ஆதி அந்தம், ஆதியில ஆரம்பிக்கிறது ஊரீம், அந்தத்துல ஆரம்பிக்கிறது தும்மீம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஊரீம் தும்மீம் யார் அடையாளப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துது. யோவான் புஸ்தகம் எட்டு பன்னெண்டுல இயேசு என்ன சொல்றாரு? நானே உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன். அடுத்து யோவான் புஸ்தகம் பத்து பத்துல என்ன சொல்றாருன்னா, நான் ஜீவன் உண்டாயிருக்கும் அது பரிபூர்ணப்படவுமே வந்தேன் அப்படிங்கிறார். அப்ப ஊரீம்னா ஒளி, நான் தான் ஒளியா இருக்கிறேன். தும்மீம்னா பரிபூர்ணம், அந்த பரிபூர்ணம் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப முதல் எழுத்து என்ன சொன்ன ஊரீமுக்கு ஆலேஃப், கடைசி எழுத்து தும்மீமுக்கு என்ன சொல்லியிருந்தேன்? டவ். சரிங்களா? ஊரீமுக்கு முதல் எழுத்து ஆலேஃப், தும்மீமுக்கு முதல் எழுத்து டவ். ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆதியும் நானே அந்தமும் நானே, அல்பாவும் நானே ஒமேகாவும் நானே அப்படிங்கிறார் இல்லையா? அவர் ஆதியும் அந்தமுமான தேவன். இப்ப மறைமுகமா இந்த ஊரீம் தும்மீம் இயேசு கிறிஸ்துவை காட்டுகிறது. இந்த ஊரீம் தும்மீம் பத்தி தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம்.